மது போதைப் பொருள் விற்பனை குற்றச்செயல் குறித்து உறக்கச்சொல் செயலியில் தகவல் தெரிவிக்கலாம். பொதுமக்களுக்கு போலீசார் அறிவுரை. பாபநாசம் தாலுகா இரும்புத்தலை கிராமத்தில் காவல்துறை சார்பில் மது போதை விற்பனை குற்றச் செயல்கள் தடுப்பது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இரும்புத்தலை ஊராட்சி மன்ற தலைவர் பாலாஜி தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் மெலட்டூர் போலீசார் சப் இன்ஸ்பெக்டர் மோகன்ராஜ் கலந்து கொண்டு சட்டவிரோத மது, கள்ளச்சாராயம், போதைப் பொருள் விற்பனை செய்வோர் பற்றிய தகவல்களை உறக்கச்சொல் செயலி மூலம் தகவல் தெரிவிக்கலாம். மேலும் கிராமங்களில் குற்ற சம்பவங்களை தடுக்க உறக்கச்சொல் போலீஸ் செயலி மூலம் முன்கூட்டியே தகவல் தெரியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். விழிப்புணர்வு மெலட்டூர் காவல் நிலைய சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர்கள் ராமகிருஷ்ணன், முத்துவேல், தனிப்பிரிவு காவலர் ராகுல் மற்றும் கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ். மனோகரன்.